மும்பையில் அதிவேகமாக சென்ற சொகுசு கார் விபத்துக்குள்ளாகும் காட்சி வெளியாகியுள்ளது. மும்பையில் உள்ள கடற்கரை சாலையில் ரிஷப் அனேஜா என்பவர் காரை ஓட்டி சென்றார். அதிவேகமாக சென்றபோது திடீரென பிரேக் பிடித்ததால் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசைக்கு சென்று விபத்துக்குள்ளானது. விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
காஷ்மீர் மற்றும் மணிப்பூரில் மனித உரிமைகள் மீறப்படுவதாக ஐநா மனித உரிமைகள் ஆணைய தலைவர் வோல்கர் துர்க்கின் கருத்துக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா நகரில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் 58வது கூட்டத்தில் இந்தியா சார்பில் பங்கேற்ற அரிந்தம் பக்ஷி இந்தியாவின் பெயரை குறிப்பிட்டு பேசியிருப்பதால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா ஆரோக்கியத்துடனும் துடிப்பாகவும் பன்முகத்தன்மை கொண்டதாகவும் உள்ளது என்பதை தெரிவிப்பதாக கூறினார். கள உண்மைகளுக்கு எதிராக அடிப்படை ஆதாரமற்ற இல்லாத கருத்துகள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அரிந்தம் பக்ஷி கண்டனம் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.